வணக்கம். பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு வரி உயர்வு, விலைவாசி உயர்வு, மதுபான விலை உயர்வு ஆகியவற்றின் மூலம் மீண்டும் அரசே 1000 ரூபாய் வாங்கிக் கொள்வதாக நாம் தமிழர் கட்சியின் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜான்சிராணி குற்றம் சாட்டியுள்ளார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஜெயங்கொண்டத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஜான்சிராணி அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, பிரச்சார விநியோகம் ஆகியவை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜான்சிராணி, மக்களின் தேவைகளை நிறைவேற்றி தர போட்டியிடுகிறேன். சிதம்பரம் தொகுதியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதி மக்களின் இடர்பாடுகளை நேரில் கண்டறிந்து அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற பாடுபடுவேன். நாங்கள் வெற்றி பெற்றால் இயன்றதை செய்வோம், இல்லையென்றால் எங்களால் முடிந்த அளவிற்கு மக்களுக்கு நல்லது செய்ய போராடுவோம். விலைவாசி உயர்வு, வரி உயர்வு, தண்ணீர் பிரச்சனை, கால்வாய் பிரச்சனை என பல்வேறு பிரச்சனைகளால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிராமப்புறங்கள் அனைத்தும் நலிவுற்று உள்ளது. எந்தவித அடிப்படை வசதியும் இல்லை. இலவச மற்றும் பொய்யான வாக்குறுதிகள் அளித்து ஓட்டு வாக்கு விட்டு கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாததால் வாக்காளர்கள் அதிருப்தியில் உள்ளனர். மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு உதவித்தொகை கொடுப்பதற்கு பதிலாக அவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேலை வாய்ப்பு அளிக்கலாம். மாதத்திற்கு 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு வரி, விலைவாசி உயர்வு, மதுபானங்கள் மூலம் மீண்டும் அரசே 1000 ரூபாயை வாங்கிக் கொள்கிறது. இந்நிலையை போக்க நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் தலைமையில் தொடர்ந்து மக்களுக்கான போராட்டங்களில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார். TN செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
என் பேர் ஜான்சிராணி. நான் நாடாளுமன்ற வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். எங்களுக்கு 6 தொகுதி இருக்குது. இந்த 6 தொகுதியிலையும் முதல்ல நாங்கள் நேரில் சந்தித்து அவங்களோட இடர்பாடுகள் என்னென்ன இருக்குன்னு கண்கூடாக பார்த்துட்டு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் வெற்றி பெற்றதுக்கப்புறம் எங்கள் நாடாளுமன்றத்தில் எங்களோட முதல் குரலாக போயிருக்கோம். ஏற்கனவே வந்து ஜெயிச்சதில் இங்கே தார் ரோடு போடுறோம், அங்கே தார் ரோடு போடுறோம். இன்னும் சொல்ல போனால் நான் வேறு மாவட்டம் தான், ட்ரெயின் விடுறோம், எல்லாம் பண்ணுறாங்க. எதுவும் வந்து சேரலை. அது சேர்ற அளவுக்கு போராடுவோம். முதல்ல எங்களால் முயன்றதை செய்வோம், செய்ய முடியலையா போராடுவோம். எங்கள் அண்ணன் எதிர்த்து குரல் கொடுக்குற மாதிரி நாங்களும் எதிர்த்து குரல் கொடுப்போம். ஓகே. என்ன மக்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டறிந்து மக்களுக்கு தேவையானதை நாடாளுமன்றத்தில் சென்று என் முதல் குரலாக இருக்கணுன்றதுக்காக தான் போட்டியிடுறேன். களமிறங்கி இருக்க நோக்கமும் மக்களோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக மட்டும்தான். மற்றபடி கேட்டறிந்திருக்கிறேன். சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வேளாண்மை தான் அழிந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ரோடு பாருங்க, எல்லா இடத்துலையும் பேட்ச் ஒர்க் தான். இதெல்லாம் முதல்ல சரி பண்ணுறதுக்கு என்னால் என்ன முடியுமோ அந்த குரல் கொடுப்பேன். நீங்களே டெய்லி டே டு டே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளோட விலைவாசி அதிகமாயிட்டே தான் போயிட்டுருக்கு. இதை தாண்டி வரி, வரி நம்ம எந்த சட்டம் அதெல்லாம் நான் சொல்ல வரலை, எந்த அரசியல் இதெல்லாம் நான் சொல்ல வரலை. இது எல்லாமே மக்களோட இடர்பாடுகள் தான். எல்லா இடர்பாடுகளையும் சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை எங்கள் கட்சி வெற்றி பெற்று செய்கிறத நாங்கள் செய்வோம். முக்கியமான பிரச்சனை தண்ணி பிரச்சனை தாங்க. 15 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணியே வருதுன்றாங்க. அப்புறம் கால்வாய் பிரச்சனை. சில இடங்கள்ல சாக்கடை இதே கிடையாது. சில இடங்கள்ல மட்டும்தான் பொது சாக்கடை அந்த இதெல்லாம் பண்ணுறாங்க. மற்ற நிறைய இடங்கள்ல கிராமப்புறங்கள்லாம் ரொம்ப நலிவுற்று தான் இருக்குது. எந்த மக்களுக்கும் வந்து அடிப்படை தேவைகள் கிடைக்கவே இல்லை. அடிப்படை அத்தியாவசிய தேவை. நாங்கள் எல்லா இலவசங்களை நம்பி, இனாம்களை நம்பி, வாக்குறுதிகளை நம்பி ஓட்டு போட்டுட்டு இன்னைக்கு எல்லாருமே அதிருப்தியில தான் இருக்காங்க. யாருக்குமே அவங்களுக்கு தேவையானது, அவங்க வாழ்க்கை தரம், யாரோட மக்களோட வாழ்க்கை தரம் யாரோட இதுவும் உயரலை. அவங்க யாரு திராவிட கட்சியோ அவங்க உயர்ந்துட்டு இருக்காங்க. பட் இனாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இனாம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த அவங்களோட வாழ்க்கை தரம் ஒரு 5 நாள் அதை வச்சு வாழ முடியும் ஒரு மாசத்துல. மீதி நாள் என்ன பண்ணுவாங்க? இன்னும் சொல்ல போனால் இப்போ எனக்கெல்லாம் இனாம் வந்து அந்த மாத தொகை வந்து கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, எனக்கு வருமானத்துக்கு ஈட்டுற அளவுக்கு தகுதி இருக்குன்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அப்போ வருமானம் ஈட்ட தகுதி இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களா? அவங்களுக்கு வேலையா ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம்ல, வேற ஏதாவது வாழ்வாதாரம் செய்து கொடுக்கலாம்ல. வெறும் 1000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அதுக்கு நிகராக நிறைய வரிகளை திட்டி, இன்னும் சொல்ல போனால் குவார்டர்ல ரேட் அதிகமாக்கி எப்படியோ ஒரு வகையில நீங்க பணத்தை ரிட்டர்ன் எடுத்துக்கிறீங்க. ஆனா பாதிக்கப்படுறது மக்கள் தானே. இலவச இதை கொடுத்து வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க, இலவசத்தை நம்பி மக்கள். ஆனா அந்த இலவசத்துக்கு பின்னாடி இருக்கிற இடையூறுகளை யாருமே நினைக்கிறது இல்லை. இப்ப அடுத்த அரசியல் வந்தாலும் நான் இதை செய்யறேன், அதை செய்யறேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு வாக்குறுதி நிறைய கொடுப்பாங்க. இதை நம்பி மக்கள் போய் ஓட்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் பின் விளைவுகளை வரிகளாலையும் இடையூறுகளாலையும், ஒன்றும் இல்லை, ஒரு ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட் எடுத்தாங்கன்னா முழுமையா ரோடு போட்டு நல்ல நல்ல ரோடு உங்களுக்கு செய்து கொடுக்குறாங்களா? ஒன்றும் இல்லை. இந்த அரியலூர் ரோட்டில் வந்து பாருங்க எப்படி இருக்கு. இந்த படங்கள்ல சொல்ற மாதிரி தான் பூரா பேட்ச் ஒர்க். இதெல்லாம் எப்போ மாறப்போகுது? எல்லாத்துலேயுமே ஊழல் தான். எந்த விஷயம் எடுத்தாலும் ஊழல் தான். எது ஊழல் இல்லாத அரசியல் கொண்டு வரணுன்ற நோக்கம் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியின் நோக்கம்.